ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம சித்தர்களை தேடி அப்படிங்கிற ஒரு தொடரின் மூலம் சித்த பெருமக்களின் அற்புதங்களை பற்றி அழகாக பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரமண மகரிஷியை பற்றி நம்ம அவருடைய அற்புதங்களை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். ரமண மகரிஷி எப்படி இந்த துறவு நிலைக்கு வந்தார், அவருக்கு இளமை கால அனுபவங்கள்லாம் என்ன, அப்படியெல்லாம் நம்ம தெளிவாக போன வீடியோக்களெல்லாம் பார்த்தோம். தான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தனக்குள்ளே எழுப்பி கொண்டு தியானத்தில் அமர்ந்து தன்னை உணர்ந்த ஞானி, மற்றவர்களையும் தன்னை உணர வைத்த ஞானி. அவர் பெரிய சித்து எல்லாம் பெருசாக ஒன்றும் பண்ணலை. அதான் நான் சொன்னேன், அவர் ஆத்ம யோகி. ஆத்ம யோகினா சித்துக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, உன்னை உணர வச்சிருவாங்க. அவருக்கு முன்னாடி போய் உபதேசம்னு போயிருந்தா முதல்ல நீ யாரு அப்படிங்கிறத நீ விசாரணை பண்ணுன்னு தான் சொல்லுவார். அவருடைய வழிகாட்டுதல், நீ ஒரு ஆன்மா அப்படிங்கிறத உணர்ந்துட்டீனாலே உனக்கு கஷ்டம் இல்லை. இன்பமும் துன்பமும் உனக்குள்ளே தான் இருக்கு. இந்த மனசு இயங்கி கொண்டிருக்கிற வரைக்கும் இன்ப துன்பங்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இந்த மனதிற்கு அப்பாற்பட்டு நீ யோகியா மாறணும் அப்படின்னா நீ நான் யார், நீ யார் அப்படிங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்க. அது உனக்குள்ளே கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தா தான் அதற்கான விடை தெரியாதுக்கு எந்த குருமார்களும் உதவி செய்ய முடியாது. வழிகாட்டலாம், ஆனா விசாரணை பண்றது நீ தான் பண்ணிக்கணும் அப்படின்னு மிக தெளிவா ஆத்ம ஞானத்தை வழங்குறதுக்காகவே அவர் இருந்தார். அவர் ஆத்ம யோகி. இந்த நிலையில பல வெளிநாடுகள்லாம் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு பால் பிரண்டன் ஒருத்தர், அவரு ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணி. அந்த காலத்துல ஆன்மீக ஞானத்தை தேடி இந்தியாவிற்கு வந்த பல வெளிநாட்டவர்கள் இவரும் ஒருத்தர். இவர் பல மத தலைவர்களை சந்திச்சிருக்காரு, பல மத போதகர்களை சந்திச்சிருக்காரு. நிலையான உண்மை என்ன அப்படிங்கிறத அவருக்கு யாருமே சரியான ஒரு வகையில உணர்த்தலை. எப்படியோ கேள்விப்பட்டு காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். காஞ்சிபுரத்துல மகா பெரியவர் சன்னதியில நின்றுட்டு பல கேள்விகளை கேட்கிறாரு. உலகத்தை பத்தி, ஆன்மீகத்தை பத்தி இதெல்லாம் கேட்கும்போது மகா பெரியவர் ஒரு வார்த்தை சொல்றார். அது என்ன வார்த்தைங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.